வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம சிம்ம ராசிக்கு புத்தாண்டு பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு எந்த மாதிரியான மாற்றங்கள் இருக்கும், எந்த மாதிரியான சேஞ்சஸ் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாங்களா? நான் கிளியரா ஒன் பை ஒன்னா சொல்றேன், கிளியரா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணா உங்களுக்கு வந்து அந்த பாயிண்ட் கரெக்டா வந்து உங்களோட மைண்ட்ல ரீச் ஆகாது. ஸோ அதனால நம்ம டைரக்டா வந்து நம்ம கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். சிம்ம ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு எந்த மாதிரியான மாற்றங்களை வந்து நீங்க எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கலாங்களா? முதல், வேலை இல்லாத நபர்களுக்கு, வேலை வேலை தேடிட்டு இருக்கிற நபர்களுக்கு எந்த மாதிரியான மாற்றங்கள் வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அப்படின்னு பார்த்துட்டோம்னா, உங்களுக்கு வந்து லக்னத்திலே கேது பகவான் இருக்கிறார். ஏப்ரல் மாதத்துல லக்னத்திலேயே, அதாவது உங்க ராசிலேயே, சிம்ம ராசிலேயே வந்து கேது பகவான் வந்து பயிற்சி ஆயிடுவார் அப்படின்னே சொல்லலாம். ராகு பகவான் ஏழாம் இடத்துல வந்து பயிற்சி ஆயிடுவாரு. எட்டாம் இடத்துல சனி பகவான் அஷ்டமஸ்தானத்துல அஷ்டம சனியா வருவார் அப்படின்னே சொல்லலாம். இங்கதான் வந்து ஒரு ஒரு இக்கு இருக்கு, ஒரு பயம் அப்படிங்கிறது. ஏன்னா அவர் நிறைய சோதனைகளை கொடுப்பார் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி குரு பகவான் வந்து பதினொன்னாம் இடத்துக்கு பயிற்சி ஆவாரு. இதுதான் வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான கோள்களின் நகர்வு அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? அப்ப இந்த நாலு கிரகங்கள் வந்து பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். முதல், வேலை இல்லாத நபர்களுக்கு உங்களுக்கு வந்து இந்த நீங்க வேலை தேடுற உங்களுக்கு வந்து அதாவது டிஃபால்ட்டாவே சிம்ம ராசிக்கு வந்து நிறைய கேப்பபிலிட்டிஸ் இருக்கும். அந்த லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் இது எல்லாமே தான் தான் அப்படிங்கிற மாதிரி, அதை தான் தான் அப்படின்னா நான் தான் டாப்பா இருக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த எண்ணம் இருக்கும். ஸோ அதை அதை நோக்கி நீங்க டிராவல் பண்ணிட்டு இருக்கிறப்ப வந்து உங்களுக்கு வந்து என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னம்னா, நீங்க இப்பதான் வந்து ஒரு எயிட்டீன் நைன்டீன் டுவெண்ட்டி இல்ல எந்த ஏஜா இருக்கலாம், நீங்க வந்து நெக்ஸ்ட் ஜாபுக்கு, அதாவது வேலை இல்லாத நபர்களுக்கு, வேலை தேடிட்டு இருக்கிற நபர்களுக்கு நபர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, உங்களுக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்து அஷ்டமஸ்தானத்துல அஷ்டம சனியா இருக்கிறார், எட்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். இதனால என்ன நடக்கும் அப்படின்னம்னா உங்களுக்கு வந்து நிறைய தடைகள் ஏற்படும் அப்படின்னே சொல்றேன். சரிங்களா? இப்போ வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற டைம் வந்து அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. உங்களால எவ்வளவு சீக்கிரம் வேலையை வந்து தேட முடியுமோ தேடிக்கோங்க. ஏன்னா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரிக்கு மேல வந்து உங்களுக்கு வந்து அஷ்டம சனி ஆரம்பிச்சிடும். அப்படி இருக்கிற பட்சத்துல வந்து உங்களுக்கு சில பல தடைகள் இருக்கும். அப்போ இது வந்து உங்களுக்கு வந்து சோதனையான காலமா அப்படின்னு யோசிச்சீங்கன்னா கண்டிப்பா சோதனையான காலம் தான். பட் உங்களுக்குள்ள ஒரு மன உறுதி இருக்கும். ஏன்னா சிம்ம ராசினாவே அந்த ஒரு கான்பிடன்ட், அந்த ஒரு will power இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அப்படி இருக்கிற பட்சத்துல வந்து நீங்க வந்து நிறைய எஃபோர்ட் போட வேண்டியதா இருக்கும். உங்களுக்கு திறமை இருந்தாலுமே வந்து அந்த இடத்துல இன்னும் நிறைய முயற்சி போட்டா மட்டும்தான் நீங்க அந்த இலக்கை வந்து அடைய முடியும், அந்த வேலையை நீங்க வாங்க முடியும் அப்படின்னு நான் சொல்றேன். சரிங்களா? அது அதுக்கு அடுத்து வந்து பத்தாம் அதிபதி சுக்கிர பகவானா வராரு. அவர் எந்த கிரகத்தோட உங்களோட சுய ஜாதகத்துல சேர்ந்து இருக்கிறாரு, எந்த கிரகத்தால் பார்க்கப்படுறாரு, இதெல்லாம் பார்த்துதான் அதோட பலன்கள் வேறுபடும்னு சொல்ற. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன, தசாபுத்தி போகுது. தசாபுத்தி எப்படி வந்து உங்களுக்கு வந்து கரெக்டா கை கொடுத்துச்சுன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து அஷ்டம சனியில் எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. அப்படி இல்லாத பட்சத்துல தான் நிறைய நீங்க வந்து ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுல வந்து வேலை இல்லாத நபர்களுக்கு, வேலை தேடிட்டு இருக்கிற நபர்களுக்கு வந்து உங்களுக்கு கொஞ்சம் கடினமான சூழ்நிலை தான் இருக்கும். அதனாலதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர்ல இருந்து இப்பல இருந்து இந்த ஜனவரி வரைக்கும் எவ்வளவு சீக்கிரம் வேலை தேட முடியுமோ, வேலைக்கு போக முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் போய்கிட்ட ஓரளவுக்கு இப்ப டைம் பீரியட் ஃபேவரபிளா இருக்கு. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வந்து அது கொஞ்சம் தடையாகும், கொஞ்சம் லேட்டா நடக்கும். அதனால நீங்க வந்து நிறைய டிப்ரெஷன் ஆவீங்க, மன உளைச்சலுக்கு ஏற்படுவீங்க. இதனாலதான் இப்பவே நான் தேடுங்க அப்படின்னு சொல்றேன். அதனால அட்வான்ஸா போடுறது, நீங்க ஒரு ஒரு விஷயத்தை வந்து முன்கூட்டியே பண்ணா அது ரொம்ப நல்லதில்ல. அதனால அப்ப வேலை இல்லாத நபர்களுக்கு வந்து கொஞ்சம் கரெக்டா பக்குவமா ஒரு கான்சென்ட்ரேஷனா பார்த்து பண்ணீங்கன்னா ஈஸியா வேலை கிடைக்கும் அப்படின்னே சொல்றேன். ஸோ சில சில பல சோதனைகளை தாண்டினா தான் உங்களுக்கு அந்த வேலை கிடைக்கிற மாதிரி இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல. அதுக்கு நீங்க ரெடியா இருந்துக்கோங்க, ஓகேங்களா? அடுத்து வேலையில இருக்கிற நபர்களுக்கு, வேலையில வேலை செஞ்சுட்டு இருக்கிற நபர்களுக்கு எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, உங்களுக்கு வந்து இந்த சனி பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. உங்களோட ராசியிலே ஜென்ம ராசியில கேது பகவான் இருக்கிறார். இதனால என்ன நடக்கும் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒர்க் ப்ரெஷர் அதிகமா இருக்கும், சரிங்களா? உங்களுக்கு வந்து ஏதாவது ப்ரொமோஷன் வர மாதிரி இருந்தாலுமே கொஞ்சம் தள்ளி போகும். அந்த மாதிரி உங்களோட உங்களை உங்களை சுத்தி இருக்கிறவங்க வந்து உங்களை வந்து ஏதாச்சும் ஒன்று குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நீங்க கரெக்டா தான் பண்ணுவீங்க, பட் ஆனா அதுலயுமே ஏதாவது குறை சொல்லிட்டு இருந்தா நீங்க வந்து அதாவது சிம்ம ராசி அப்படிங்கிறப்ப சூரியனோட அந்த கேரக்டரிஸ்டிக்ஸ் வரும். அப்படிங்கிறப்ப திடீர்னு ஷவுட் பண்றது, திடீர்னு சத்தம் போடுறது, திடீர்னு சண்டை போடுறது, இதெல்லாமே வேண்டாம். ஏன்னா ஆஃபீஸ் என்விரான்மெண்ட்னா ஆஃபீஸா வச்சுக்கோங்க. பிரைவேட்டா இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் செக்டர்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற நபர்களா இருந்தாலும் சரி, ரெண்டு பேர்த்துக்கும் நான் என்ன சொல்றேன் அப்படின்னம்னா, நீங்க வந்து கொஞ்சம் பொறுமையா ஹேண்டில் பண்ணணும். நிறைய சோதனைகள் வரும். அதாவது ப்ரொமோஷன் இன்கிரிமெண்ட்ல கொஞ்சம் லேட் ஆகும். ஒர்க் பண்ற இடத்துல வந்து நிறைய ஸ்ட்ரெஸ் அதிகமா இருக்கும், சரிங்களா? அதனால வந்து என்ன பேசுறீங்கிறது முக்கியம். உங்களை தேவையில்லாத விஷயத்த பர்சனல் லைஃப் வேற, ப்ரொஃபஷனல் லைஃப் வேற, அதை வந்து நீங்க ஈஸியா புரிஞ்சுக்கணும், சரிங்களா? நீங்க வந்து அதை வந்து ஓப்பன் அப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றேன். இந்த மாதிரி இந்த மாதிரி டைம் பீரியட் நிறைய டிப்ரெஷன் ஆவீங்க, நிறைய ஒர்க் ப்ரெஷர், நிறைய வந்து மைண்ட் வந்து ரொம்ப கன்ஃபியூஸ்டா இருப்பீங்க. ஸோ அதனால என்னன்னா நீங்க கரெக்டா பாத்துக்கோங்க. வேற ஜாபுக்கு ஸ்விட்ச் ஆகணும்னு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு, வேற பக்கம் வேலைக்கு போகணும்னு தேடிட்டு இருக்கிறவங்க கூட நிறைய தடைகள் இருக்கும். நான் ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் சொல்றேன். என்னன்னா வந்து நீங்க இருக்கிற வேலையை விட்டுட்டு தேடாம இருந்துகிட்டே வேற வேலையை தேடிட்டு அங்க செலக்ட் ஆனதுக்கு அப்புறம் நீங்க வந்து இதை வந்து கேன்சல் பண்ற, அதாவது ரிசைன் பண்றது ரொம்ப நல்லது, சரிங்களா? இருக்கிற வேலையை வந்து விட்டுட்டு தேடாம தேடின, அதாவது ஒரு இன்னொரு வேலை கிடைச்சதுக்கு அப்புறம் இந்த வேலையை வந்து ரிசைன் பண்றது ஒரு புத்திசாலித்தனம்னே சொல்றேன். ஏன்னா அந்த மாதிரி டைம் பீரியட் இருக்குது. சனி பகவான் வந்து எட்டாம் இடத்துல வந்துட்டா ஏகப்பட்ட அந்த மாதிரி இதோ, ஏன்னா எட்டாம் இடம் அப்படின்னா என்னன்னா உங்களோட ராசிக்கு எட்டாம் இடம் அப்படின்னா அது வந்து அஷ்டமஸ்தானமா இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து அந்த நிறைய போராட்டங்கள் இதெல்லாமே இருக்கும், சேலஞ்சஸ் நிறைய இருக்கும், சோதனைகள் நிறைய இருக்கும் ஓப்பனா சொல்ல போனா. அதனாலதான் கொஞ்சம் வேலையில் இருக்கிற நபர்களுக்கு கொஞ்சம் கரெக்டா வந்து பாத்துக்கோங்க. ஒர்க் ப்ரெஷர் இருந்தாலும் சரி அதை அதை ஈஸியா ஓவர் கம் பண்ணிக்குவீங்க. பட் என்னன்னா அந்த ஒரு ஒரு கட்டத்துக்கு மேல வந்து நீங்க ஓவரா டென்ஷன் ஆகிறது, இந்த சுத்தி இருக்கிறவங்க கிட்ட வந்து தேவையில்லாம ரியாக்ட் பண்றது, இதெல்லாமே இல்லாம நீங்க மன உறுதியோட போராடினீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஈஸியா கடந்து வந்துடலாம். என்னன்னா உங்களோட சுயஜாதகத்தில் என்ன தசா புத்தி போகுது அதெல்லாம் வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து கை கொடுத்துச்சு அப்படின்னம்னா உங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் டக்குன்னு ஏற்படும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சம் லேட் ஆகுற மாதிரி இருக்கும், பட் கிடைக்கும். பட் நீங்க வந்து கொஞ்சம் மன உறுதியோடு இருக்கிறது தான் உங்களுக்கு உண்மையாவே இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு அதான் கை கொடுக்கும் அப்படின்னு சொல்றேன். அதை மட்டும் நீங்க பாத்துக்கோங்க, ஓகேங்களா? அடுத்து பிசினஸ் செய்யற நபர்களுக்கு, நீங்க வந்து பிசினஸ் செய்யக்கூடிய நபர்களுக்கு ஒரே ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன். என்னன்னா வந்து எட்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு. இதனால வந்து லக்னத்துல கேது இருக்கிறதுனால நீங்க எடுக்கிற முடிவு சம்டைம்ஸ் தப்பா போகலாம். இல்லைன்னா வந்து அந்த மாதிரி தான் சனி பகவான் உங்களுக்கு கிரியேட் பண்ணுவாரு, சரிங்களா? அப்போ வந்து உங்களுக்கு வந்து கிளியரா ஒரு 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 முடிவு வந்து எடுக்க முடியாத மாதிரி சனி பகவான் கொடுப்பார் அப்படின்னே சொல்லலாம். அப்போ இந்த டைம் பீரியட்ல எந்த ஒரு பிசினஸ் எக்ஸ்பேன்ஷன் வேண்டாம், எந்த ஒரு தொழில் விரிவாக்கம் வேண்டாம், இருக்கிற தொழில் அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க.
யாரை நம்பி அதிகமாக வந்து கடன் கொடுக்காதீங்க, கடன் வாங்காதீங்க. முக்கியமாக வந்து கடன் அதிகமாக வாங்கி இந்த பிஸ்னஸ் வந்து டெவலப் பண்றங்கிறதெல்லாம் வேண்டவே வேண்டாம். இந்த டைம் பீரியட்ல நான் ரெக்வஸ்ட் பண்ணி சொல்லிக்கிறேன், நீங்க தயவு செய்து கொஞ்சம் பொறுமை காத்து அதுக்கப்புறம் நீங்க வந்து ட்ரை பண்றது ரொம்ப நல்லது, சரிங்களா? அதனால கொஞ்சம் ஒரு ஓரளவுக்கு பொறுமையா இருந்துக்கலாம். இந்த டைம் பீரியட்ல நீங்க என்ன பண்ணணும்னா இருக்கிற பிசினஸ் அப்படியே மெயின்டைன் பண்ணணும், அப்படியே மெயின்டைன் பண்ணணும். உங்களோட சுயஜாதகத்துல தசாபுத்தி கொஞ்சம் கரெக்டா இருந்துச்சு அப்படின்னா, பத்தாம் அதிபதி கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருந்தார் அப்படின்னா ஓரளவுக்கு வந்து நீங்க முயற்சி செய்யலாம். பட் என்னோட சஜஷன் என்னன்னா, நீ கொஞ்சம் பொறுமையா நிதானமா பொறுமையா நம்பிக்கையோட கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து நீங்க ஸ்லோவா நெக்ஸ்ட் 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 ஃபேஸ் போகலாம். அவசரப்பட்டு டக்கு டக்கு டக்குன்னு எந்த ஒரு முடிவையும் அவசரப்பட்டு எடுத்து அது வந்து தோல்வியில போய் முடியலாம். ஸோ அதனால கொஞ்சம் பொறுமை வேணும் அப்படின்னு சொல்றேன். உங்களோட சுத்தி இருக்கிற நபர்களையும் கண்மூடித்தனமா நம்பாதீங்க. ஸோ யார் என்ன சொல்றாங்களோ அதை வந்து நீங்க நாலு டைம் வந்து திங்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க எடுத்துக்கிறது உங்களுக்கு ரொம்ப ஒரு ஏற்றத்தை கொடுக்கும்னே சொல்றேன், ஓகேங்களா? அடுத்து வந்து ஃபேமிலி, ஃபேமிலிக்குள்ள வந்து சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் கிரியேட் ஆகும் தேவையில்லாம. அதாவது நீங்க வந்து ஒரு நல்ல விஷயத்தை தான் பேச போவீங்க, ஆனா வந்து தேவையில்லாம ப்ராப்ளம்ஸ் வந்து ஃபேமிலிக்குள்ள கிரியேட் ஆகும். ஹஸ்பண்ட் அந்த ஒய்ஃப், ஒய்ஃப் அந்த ஹஸ்பண்ட்குள்ள. அப்போ வந்து இந்த அந்த ஈகோ ப்ராப்ளம் நிறைய வரும். இப்போ ரீசெண்டா மேரேஜ் ஆனவங்களுக்கு வந்து ஈகோ ப்ராப்ளம் நிறைய வரும். இந்த டைம் பீரியட் வந்து கொஞ்சம் அமைதியா ஒரு ஓரளவுக்கு வந்து ஈஸி ஒரு இடத்துல விட்டு கொடுத்து போறது ரொம்ப நல்லது, சரிங்களா? அதனால வந்து வீண் வாக்குவாதத்தை வளர்க்க வேண்டாம். தேர்ட் பர்சனோட இன்வால்வ்மெண்ட்டை வீட்டுக்குள்ள வச்சுக்க வேண்டாம். ஸோ இதெல்லாம் பண்றது இதனால பண்றதுனால ஓரளவுக்கு வந்து உங்களுக்குள்ள வந்து ஓரளவுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தேவையில்லாம ஒரு ஒரு இஷ்யூ கிரியேட் ஆகுது அப்படின்னா அந்த இடத்துல நீங்க இல்லாம இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றேன். அதை மட்டும் நீங்க பாத்துக்கோங்க, மத்தபடி எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த வீண் வாக்குவாதத்தை அவாய்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அதனால வெளியே ஃப்ரீயா ஹாப்பியா போயிட்டு வாங்க. எந்த ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் அதை ஃபேமிலிக்குள்ள காட்டாம ஜாலியா வெளியில வந்து போயிட்டு வந்தீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு சேஞ்சஸ், பாசிட்டிவிட்டி சேஞ்சஸ் தெரியும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து மேரேஜ் ட்ரை பண்ணிட்டு இருக்க நபர்களுக்கு இந்த டைம் பீரியட் வந்து நீங்க என்னதான் ட்ரை பண்ணாலும் நீங்க எதிர்பார்த்த மாதிரி வரன் கிடைக்காது. ஸோ அப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் லேட் ஆகும். இந்த டைம்ல ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கக்கூடிய டைம். நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் ஒரு மன உறுதியோட ஒரு நம்பிக்கையோட பொறுமையா நீங்க கடந்துட்டீங்கன்னா அதுக்கு அடுத்து வந்து இருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இருபத்தி எட்டுல ஓரளவுக்கு சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்றேன். நான் அட்வான்ஸா ரிசர்ச் பண்ணதுபடி சிம்ம ராசி சார்ந்தவங்களுக்கு வந்து உங்களுக்கு அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இருபத்தி எட்டுல ஒரு ஒரு சூப்பரான பீரியட் அப்படின்னு சொல்லலாம், ஓகேங்களா? ஏன்னா எட் அதாவது ஒரு ஒன்பது பத்து இந்த பதினொன்னாம் இடத்துல எல்லாம் பதினொன்னாம் வீட்டுல வந்து அந்த தீய கிரகங்கள் வந்து அந்த இடத்துல இருக்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு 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 முன்னேற்றத்தை கொடுக்கும். அது எப்பன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இருபத்தி எட்டுல வந்து இந்த சனி பகவான் ஒன்பது ஒன்பது பத்தாம் இடத்துக்கு வருவாரு. இதெல்லாமே வந்து ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸ் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி இப்போ ராகு பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறாரு, எட்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு. இதனால வந்து பொறுமையா மேரேஜ் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அவசரப்பட்டு டக்குன்னு பண்ணணும் அப்படின்ட்டுலாம் முடிச்சிங்கன்னா அது அது கரெக்டா வந்து செட் ஆகாது. ஸோ அவசரப்பட வேண்டாம். உங்களுக்கான வரன் கரெக்டா அமைஞ்சதுன்னா தாராளமா நீங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்துல கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது ரொம்ப நல்லது. எனக்கு ஏஜ் ஆகிக்கிட்டே இருக்கு அப்படின்னா நீங்க பொறுமையா பண்ணாலும் சரி, ஒரு டைம் பண்ணாலும் கரெக்டா பண்ணணும். தேவையில்லாம மிஸ் அண்டர் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிட்டு மறுபடியும் வந்து இது ஒன்றும் யூஸ் அண்ட் த்ரோ ப்ராடக்ட் இல்லை. நம்ம ஒரு டைம் மேரேஜ் பண்ணோம்னா அது லைஃப் லாங் இருக்கணும். அப்படிங்கிறப்போ கரெக்டான பார்ட்னர் வர வரைக்கும் இருக்கிறதுல தப்பே இல்லை. ஸோ என்னோட சஜஷன் படி நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்ப நல்லதுன்னே சொல்கிறேன். கரெக்டான வரன் வந்து கரெக்டான தசாபுத்தி எல்லாம் பர்ஃபெக்டாக மேட்ச் ஆச்சுன்னா ஓகே அப்படின்னு சொல்கிறேன். பட் கொஞ்சம் மோசமான தசாபுத்தி இந்த மாதிரி அஷ்டம சனி காலகட்டத்தில் வந்து நீங்கள் என்னதான் மேரேஜ் பண்ணாலும் அது கரெக்டான மேரேஜ் லைஃபாக இருக்காது. ஸோ அதையும் நான் சொல்லிடுறேன். அதனால தான் நான் இவ்வளோ சொல்கிறேன், அதையும் பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? அடுத்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து எந்த மாதிரியான மாற்றங்கள் இருக்கு அப்படின்னம்னா, உங்களுக்கு வந்து உண்மையாவே நிறைய படிச்சிருப்பீங்க, நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க. பட் வந்து அதை வந்து நீங்க வந்து எக்ஸிக்யூட் பண்றப்ப எக்ஸாம்ல போய் எழுதுறப்ப வந்து உங்களுக்கு வந்து மறதி ஏற்படலாம். இல்லைன்னா வந்து நிறைய கேர்லெஸ்னால நிறைய மார்க் போகலாம். அப்படி இருக்கிற பட்சத்துல வந்து நீங்க நினைக்கிற காலேஜ் எய்ம் பண்ண முடியாம போகலாம். நான் நெகட்டிவா பேசல, இதுதான் நடக்க போகுது அப்படிங்கிற பட்சத்துல நான் என்ன பண்ணணும் அப்படின்னம்னா, நீங்க வந்து படிச்சுட்டு மட்டும் போகாம நிறைய வந்து எழுதி பார்த்துட்டு நிறைய வந்து பிராக்டிஸ் நிறைய பண்றப்போ உங்களுக்கு அதுக்கேற்ற பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்றேன். நீங்க வெறும் படிச்சுட்டு மட்டும் நாலு டைம் நான் படிச்சுட்டேன், மனப்பாடமா படிச்சுட்டேன், அதை போய் எழுதணும்னா அப்படிலாம் இல்லை. நீங்க ஃபுல் பிராக்டிஸ் பண்ணணும். சனி பகவான் என்ன பண்ணணும்னா அந்த ஒரு ஒரு தீட்டிக்கிட்டே இருப்பாரு. எந்த இடத்துல இவன் ரொம்ப கேர்லெஸ்ஸா இருக்கிறோனோ அந்த இடத்துல அடிப்பார் அப்படின்னு சொல்லலாம். அப்போ நீங்க நிறைய டைம் பிராக்டிஸ் பண்ணணும். ஸ்டூடெண்ட்ஸ் மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு ரொம்ப ஃபுல் பிராக்டிஸ் வேணும். அப்போ உங்களுக்கு அந்த பிராக்டிஸ் இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு நெக்ஸ்ட் இதுக்கு போக முடியும் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி உங்களோட உங்களோட ஜென்ம ராசியில கேது பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு தேவையில்லாத டிப்ரெஷன் வரும், தேவையில்லாம விஷயத்துக்குள்ள போகக்கூடாது. உங்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸ்னா என்ன, ஸ்டூடெண்ட்ஸ்னா யார் அப்படின்னா பத்தாம் வகுப்பு படிக்கிறவங்களுக்கும் பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கிறவங்களுக்கும் அதே மாதிரி காலேஜ் படிக்கிறவங்களுக்கும் ஹையர் ஸ்டடிஸ் பண்றவங்களுக்கும் உங்களுக்கு என்ன ஒரு என்ன ஒரு நோக்கமா இருக்கணும் அப்படின்னம்னா, உங்களோட டார்கெட் வந்து படிப்பு, வாழ்க்கையில முன்னேற்றம் தான் இருக்கணுமோ தவிர தேவையில்லாத விஷயத்துல வந்து கான்சென்ட்ரேஷன் இருக்கக்கூடாது. அதாவது வந்து லவ் இதெல்லாம் வந்து உங்களுக்கு இது இந்த டைம்ல இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு இது தேவையில்லை அப்படிங்கிறது உங்களுக்கு உங்களுக்கு ஒரு மனப்பக்குவம் வேணும் அப்படின்னு சொல்றப்போ உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் பண்ணணும். அதை விட்டுட்டு படிக்கிற எப்ப நீங்க ரிலேஷன்ஷிப்ல என்டர் ஆயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து எப்படி ஒரு மைண்ட் தாட் இருக்குன்னா அதனால ஏதோ ப்ராப்ளம்ஸ் நிறைய கண்டிப்பா ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்களுக்கும் கூட இப்போ நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும், நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வரும், பிரேக்கப் பண்ணலாங்கிற வரைக்கும் போகும். அந்த மாதிரி வந்து சனி பகவான் வந்து ட்ரிகர் பண்ணுவார். அப்போ அந்த இடத்துல மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்து விட்டு கொடுத்து போனா மட்டும்தான் அதை ஈஸியாக ஓவர் கம் பண்ண முடியும். அப்போ நீங்க படிக்கிற கால காலகட்டத்தில் வந்து இந்த மாதிரியான இதுக்குள்ள போய் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க தான் ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதா இருக்கும். ஸோ அதனால நீங்க பார்த்து கரெக்டா யோசிச்சு முடிவெடுக்கணும். அதே மாதிரி அடுத்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து எங்க போகணும் என்ன பண்ணணுங்கிறத யாராச்சும் எல்டர்ஸோட அட்வைஸ் இல்ல அப்பா அம்மாவோட அட்வைஸ் இல்ல ஒரு டீச்சர்ஸோட அட்வைஸ் படி நீங்க வந்து ஈஸியா நடந்துக்கிட்டீங்கன்னா ஈஸியா அதை ஓவர் கம் பண்ணி போய்க்கலாம். அப்போ வந்து யார் டீச்சர்ஸ் என்ன சொல்றாங்களோ அதை ஈஸியா கேட்டுக்கணும். ஏன்னா அவங்க தான் குரு. அப்ப அவங்க என்ன சொல்றாங்களோ அதை கேட்கணும். ஏன்னா உங்களுக்கு இந்த ஏஜ்ல அந்த அளவுக்கு வந்து அந்த மெச்சூரிட்டி இருக்காதனால உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து ஒரு மெச்சூரிட்டி இல்லாதனால நீங்க எடுக்கிற முடிவு தப்பா முடியலாம் சில பேர்த்துக்கு. அதனாலதான் அப்பா அம்மாவோட பேச்சு, ஏன்னா இந்த காலத்துல இருக்கிற பசங்க பொண்ணுங்க அப்பா அம்மாவோட பேச்சை கேட்க மாட்டாங்க. அதனால வந்து இதெல்லாமே பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றேன். அந்த எக்ஸாம்ல கூடுதல் கவனம் வேணும். கவர்மெண்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்றவங்களா இருக்கட்டும், பிரைவேட் எக்ஸாம் யாரா இருந்தாலுமே வந்து உங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா முதல் கடினமா முயற்சி வேணும். சம்டைம்ஸ் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கொஞ்சம் இல்லாத பட்சத்துல அந்த முயற்சிகள் இன்னும் அதிகமா பண்ணாதான் உங்களுக்கு அதுக்கேற்ற பலன்கள் கிடைக்கும் அப்படின்னே சொல்றேன். இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து சுயஜாதகத்துல எந்த மாதிரியான தசா புத்தி போகுது, அது வந்து ஃபேவரபிளா இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் ஒரு ஆடட் அட்வான்டேஜ் அப்படின்னே சொல்றேன். சரிங்களா? குரு பகவான் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது ஒரு ஒரு நல்ல விஷயம் தான்.
பட் ஈவன் தான் சனி பகவான் வந்து எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் ஒரு கூடுதலான கவனம் வேணும் அப்படின்னு சொல்றேன். சரிங்களா? இதை மட்டும் பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து பெண்களுக்கு பெண்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னம்னா நிறைய குடும்பத்துல ப்ராப்ளம் இருக்கும். அதே வேலைக்கு போயிட்டு இருக்கிற பெண்களா இருந்தீங்கன்னா வேலையிலயும் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கும். அப்போ வந்து இந்த ரெண்டையுமே வந்து ஏன்னா உங்களுக்கு வந்து டிஃபால்ட்டாவே வந்து எல்லாத்தையுமே வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய எல்லாத்தையுமே வந்து அனுசரிச்சு போகக்கூடிய பக்குவம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சூரியன் அப்படிங்கிறதுனால எல்லாத்தையுமே தலைமை தாங்கி குடும்பத்தையும் சரி வெளியில இருக்கிறதையும் சரி எல்லாத்தையுமே வந்து ஈஸியா தலைமை தாங்கி ஈஸியா எடுத்துட்டு போயிருவீங்க. இருக்கிற பன்னெண்டு ராசிலேயே இந்த சிம்ம ராசி பெண்கள் தான் வந்து எல்லாத்தையுமே அந்த தலைமை பண்போட கரெக்டா பண்ணி இவங்க கிட்ட கொடுத்தா இந்த வேலை இந்த விஷயம் எல்லாமே முடியும் அப்படின்ட்டு ஆபீஸ் ஆகட்டும் வீட்லயா இருந்தாலுமே நீங்க தான் வந்து அந்த நிர்வாகம் பண்ணக்கூடிய நபர்களா இருப்பீங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் ரொம்ப சேலஞ்சிங்கான பீரியடா இருக்கும். ஏன்னா ஃபேமிலியில எடுத்துக்கிட்டா குழந்தைகளை பார்க்கணும், குழந்தைகளுக்கு கொஞ்சம் கஷ்டம் வரும். அதே மாதிரி வந்து இப்போ ஹஸ்பண்ட் வந்து கரெக்டாக அண்டர்ஸ்டாண்டிங் பண்ண மாட்டார், உங்களுக்கு ஏ ஏகப்பட்ட ஸ்ட்ரெஸ் வந்து ஒர்க்கில் இருக்கும். இல்லை வீட்டில் இருக்கிற நபர்களாக இருந்தாலும் சரி ஹஸ்பண்ட் வந்து கரெக்டாக உங்களை கற்று உங்களை புரிஞ்சிக்க மாட்டார். அப்படி இருக்கிற பட்சத்தில் கொஞ்சம் அமைதியா கொஞ்சம் அமைதியா அந்த இறைவனோட பிரார்த்தனை வேணும் அப்படின்னு சொல்றேன். கொஞ்சம் நீங்க வந்து இறைவன் நம்பிக்கை இறைவன் நம்பிக்கை வச்சுக்கிட்டு அந்த ஒரு பிரார்த்தனை கரெக்டாக நீங்க வந்து முழு மனதோட நம்பி செய்யறப்போ அவர் வந்து உங்களை காப்பாற்றுவார். உங்களுக்கு இஷ்ட தெய்வம் யாரை வேணாலும் நீங்க வேண்டலாம், நான் வந்து இவங்க தான் வேணணும் அப்படின்ட்டுலாம் இல்லை. அந்த ஒரு இறை அதாவது அந்த ஒரு ஆன்மீகம் சைடு கொஞ்சம் மூவ் ஆயிட்டீங்கன்னா ஓரளவுக்கு வந்து இந்த தாக்கத்திலிருந்து கொஞ்சம் கம்மியாயிக்கலாம் அப்படின்னே சொல்றேன். ஓகேங்களா? முழுசாலாம் தப்பிக்க முடியாது, ஆனா ஓரளவுக்கு வந்து அந்த இறைவன் வந்து உங்களை காப்பாத்துவார். அந்த அளவுக்கு வந்து நம்பிக்கை வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு அதிகமா இருக்கணும் அப்படின்னு சொல்றப்போ பெண்கள் எல்லாருமே வந்து உங்களுக்கு ஏற்ற தெய்வத்தை வந்து கரெக்டா வழிபாடு செஞ்சுக்கிட்டு அந்தந்த டைம்ல கரெக்டான டைம்ல வந்து கரெக்டா போய் வழிபாடு செஞ்சுட்டீங்கன்னா ஈஸியா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஓவர் கம் பண்ணிடலாம். என்னன்னா அந்த ஒரு ஒரு கட்டத்துக்கும் மீறி கடவுள் தான் வந்து கை காப்பாத்துவார் அப்படின்னே சொல்லலாம். அதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை. அப்படிங்கிற பட்சத்தில் அவர் வந்து உங்களை உண்மையை காப்பாத்துவார் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து ஹெல்த் இஷ்யூஸ்ன்னு பாத்துக்கிட்டாமே தேவையில்லை. இப்ப சும்மா நடந்து போயிட்டே இருப்பீங்க, திடீர்னு வலிக்கு விழுகிறது, திடீர்னு அது கால் பிராக்சர் ஆகுறது, சும்மா சின்னதா தான். அதனால ஹெல்த்ல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்றேன். இதெல்லாம் இப்படி சொன்னா எனக்கு வந்து அப்ப நெக்ஸ்ட் ஆக்சிடென்ட் ஆகுமா அப்படிங்கிற ஒரு கேள்விதான் எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸ்ல வரும். அப்படி நான் சொல்ல வரல. நீங்க எங்க போறதா இருந்தாலுமே கரெக்டா போகணும். பைக்ல போற மாதிரி இருந்தா ஹெல்மெட் போட்டு போகணும், கார்ல போற மாதிரி இருந்தா சீட் பெல்ட் போட்டு போகணும், கரெக்டா இன்சூரன்ஸ் இதெல்லாமே கரெக்டா ரெனியூ பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா ஏதோ ஒரு விஷயத்துல நீங்க எதுல ப்ராப்பரா இல்லையோ அதுலதான் சனி பகவான் இழுத்து அடிப்பார் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரியான சூழ்நிலையில வந்து நீங்க கரெக்டா யோசிச்சு எந்த மாதிரி ஹெல்த்ல நம்மளுக்கு கரெக்டான ஃபுட்டை இன்டேக் எடுத்துக்கணும், கரெக்டான டைமுக்கு சாப்பிடணும், இதெல்லாமே கரெக்டா இருக்கணும். ஆனா இதெல்லாம் கரெக்டா இருக்காது. அது இல்லாம வந்து இந்த கேது வந்து உங்களோட ராசிக்கு வரதுனால தேவையில்லாம என் உங்க வயசுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு தேவையில்லாத டிப்ரெஷன் வரும். அடுத்து ஃபியூச்சரை நோக்கி பசங்கன்னா அடுத்து காலேஜ் நோக்கி, அது காலேஜில் இருக்கிறவங்க அடுத்து வந்து நம்மளுக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காது. அதே மாதிரி கல்யாணம் கல்யாணத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்க நம்மளுக்கு என்னடா நம்மளுக்கு மட்டும் வரணும் செட் ஆக மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி அது ஒரு டிப்ரெஷன் இருக்கும். அதே இல்லத்தரசிகளுக்கு எப்படிதான் ஃபேமிலி எடுத்துட்டு போறது, ஹஸ்பண்டும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாரு, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். இது எல்லாமே நிறைய டிப்ரெஷன் ஆகும். அதனால இதுல இருந்து ஈஸியா எப்படி ஓவர் கம் பண்ணி வரது அப்படின்னம்னா மெடிடேஷன், யோகா, இதெல்லாமே மூச்சு பயிற்சி இதெல்லாம் பண்றப்போ நேரத்துல டக்குன்னு காலையில வந்து அதிகாலையில நேரத்துல எந்திரிக்கணும். அதெல்லாமே இந்த பழக்கத்துல நீங்க வந்து ஆட்டோமேட்டிக்கா நீங்க வளர்த்திட்டீங்கன்னா அதை ஈஸியா ஓவர் கம் பண்ணி வந்துடலாம் அப்படின்னு சொல்றப்போ கொஞ்சம் சுறுசுறுப்பா ஹெல்த் வந்து கரெக்டா ஆல்ரெடி ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கிறவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏதோ ஒரு உங்களுக்கு பிரச்சனை இருக்கும், சரிங்களா? உங்களோட சுயஜாதகத்தில் ஏதோ தசாபுத்தி படி உங்களோட உங்களோட கட்டத்தைப்படி உங்களுக்கு ஏதோ ஒரு ஏதோ ஒரு பிரச்சனை ஹெல்த்ல இருக்கும். அப்படி இருக்கிற பட்சத்தில் ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கிறவங்க நபர்களுக்கு கரெக்டான ட்ரீட்மெண்ட், கரெக்டான மெடிசன் கரெக்டான டைம்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அதை வந்து ஈஸியா ஓவர் கம் பண்ணி போயிடலாம். அதை விட்டுட்டு கொஞ்சம் கேர்லெஸ் ஆயிருந்தீங்கன்னா ஹெல்த்ல உனக்கு கொஞ்சம் வந்து ப்ராப்ளம்ஸ் வரலாம். ஸோ அதனால தான் நான் ஆல்ரெடி முதலே சொல்லிடுறேன் என்ன நடக்கும் அப்படின்னு. அதனால வந்து நீங்க இதெல்லாம் உள்வாங்கிட்டு ஓ அப்போ நம்ம வந்து ஹெல்த்தில் கரெக்டாக இருந்துக்கிட்டீங்கன்னா மட்டுமே போதும். ஏன்னா முதல் முதல்ல வந்து ஹெல்த் தான், ஹெல்த் தான் முக்கியம், உடம்பு தான் முக்கியம். அதுக்கப்புறம் தான் வேலை, தொழில், வருமானம், குடும்பம், இதெல்லாமே. நம்மளுக்கு முதல் கை கால் நல்லா இருந்தால் தான் நம்ம வந்து சம்பாதிக்க முடியும், வாழ்க்கையை வந்து லீட் பண்ண முடியும். ஸோ இதை மட்டும் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் சேலஞ்சிங்கான பீரியட் தான், சோதனையான பீரியட் தான். ஸோ ஹெல்த் எவ்வளோ கேர்ஃபுல்லாக பார்த்துக்க முடியுமோ அவ்வளோ கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஒன்று. அடுத்து வந்து லாஸ்ட் சீனியர் சிட்டிசன்ஸ் உங்களுக்கு எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னம்னா அபோவ் சிக்ஸ்டி உங்களுக்கு வந்து அந்த அடுத்த நெக்ஸ்ட் லெவல், அதாவது என்னோட பேரன் பேத்தி ஃபியூச்சர் ஃபியூச்சர்ல வந்து என்னோட மகன் மகளுக்கு பேரன் பேத்திக்கு ஏதாச்சும் ஒன்று பண்ணணும் அப்படின்ட்டு இருப்பீங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதாகட்டும் இது எல்லாமே இது எல்லாத்தையுமே யோசிச்சு பண்ணுங்க, சரிங்களா? இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது தப்பு இல்லை. எங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்க, யார் சொல்லி பண்றீங்க, அது வந்து கரெக்டா நம்மளுக்கு வந்து ப்ராஃபிட் கொடுக்குமா, இது எல்லாமே பார்க்கணும். தேவையில்லாம அதிகமா வந்து கடன் கொடுக்கறதாகட்டும் இது எல்லாமே இந்த டைம் பீரியட்ல வேண்டாம். பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்னு இருப்பீங்க. ஏன்னா வந்து ஏஜ் ரிட்டையர்டு பீப்புள்ஸ் வந்து அடுத்து இருக்கிற காசு வச்சு பிசினஸ் பண்ணலாம்னு இருப்பீங்க. மேபி அது லாஸ்ட்ல போய் முடியலாம், எல்லாத்துக்கும் இல்ல. உங்க சுய ஜாதகத்துல பிசினஸ் ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு இந்த சோதனைகள் தான் வரும். அப்படி உங்க சுய ஜாதகத்துல பிசினஸ் செய்யக்கூடிய அமைப்பு இல்ல இல்லாத பட்சத்துல வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி சோதனைகள் நிறைய வரும். அந்த மாதிரி நிறைய லாஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஸோ அதனால என்ன பண்றோம் அதை வந்து யோசிச்சு பண்ணாவே போதும். அதே மாதிரி ஹெல்த்லயும் சரி கொஞ்சம் கரெக்டா கேர்ஃபுல்லா சந்தோஷமா வெளியில போயிட்டு வருது, வீட்லயே இல்லாம சந்தோஷமா வெளியில போயிட்டு வருது, பார்க், பீச், இந்த மாதிரி வாக்கிங் போயிட்டு வருது, ஜாக்கிங் போயிட்டு வருது, இதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஈஸியா கடந்து போயிடலாம் அப்படின்னு சொல்றேன். ஆல் ஓவரா பாத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வந்து சிம்ம ராசிக்கு ஒரு சோதனையான காலகட்டம்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னம்னா அஷ்டம சனி வராரு. அதனால பல வழிகளை நீங்க என்ன முயற்சி செஞ்சாலுமே அந்த தடை, தடுமாற்றம், நிறைய பாடத்தை வந்து உங்களுக்கு கொடுத்துட்டு போவாருன்னே சொல்லலாம். இந்த டைம் பீரியட்ல நீங்க ஒரு இறை பக்தி, ஒரு நீங்க கரெக்டா உங்களோட விஷயத்துல கேர்ஃபுல்லா இருந்துட்டீங்கன்னாவே இதை ஈஸியா ஓவர் கம் பண்ணி போயிடலாம் அப்படின்னு சொல்றேன். ஸோ ஆல் the best, நல்லா பண்ணுங்க. ஒரு ஸ்மால் ரெக்வஸ்ட், நம்மளோட சேனலை பார்த்துட்டே இருக்கிறீங்க, நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறதுல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு உங்களோட ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், உங்களை சுத்தி இருக்கிற நபர்களுக்கு எல்லாத்துக்குமே நம்மளோட சேனலை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களே லைக் பண்ண சொல்லுங்க, ஷேர் பண்ண சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.